இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி,
வழிகாட்டி எம்மை உருவாக்கும்,
வழிகாட்டி எம்மை உருவாக்கும்,
தமிழர் வரலாற்றின் மீது உறுதி,
தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற
விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை,
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை,
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் காளிமுத்து. நான் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு இந்த இஸ்லாமியர்கள் ஓட்டை வாங்கிக்கிட்டு இந்த இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய அந்த மேலப்பாளையம் பகுதியில விடியலை கொடுக்காம இருட்டுல போட்டாரு. யாரு? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்ட்டு இந்த மேலப்பாளையத்துக்கு விடியல் கிடையாது, இருட்டுல போட்டாரு. எங்க அண்ணன் சீமான் இருக்காருல, சீமான் வந்து மாயாண்டி குடும்பத்தார் ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அந்த படத்துல ஒரு சீன் வரும். சீமான் வீட்டுல கறி குழம்பு வச்சிருப்பாங்க. அப்ப அவருடைய தம்பி சாப்பிட வருவாரு. அந்த வீட்டம்மா வீட்டுல கறி குழம்பு இல்ல அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. சீமான் வந்து ஒரு ரூபாய் கொடுத்து நீ கடையில போய் சாப்பிட்டு வா அப்படின்னு அனுப்பி விட்டுருவாரு. ஆனா வீட்டுக்குள்ள பார்த்தா அவங்களுடைய மாமனார் மாமியாரும் கறி குழம்பு தின்னுபிட்டு ஒரு சட்டி நிறைய கறி குழம்பு வாங்கிட்டு வீட்டுக்கு வேற கொண்டு போவாங்க. அப்ப அண்ணன் கேட்பாரு, இதை நீட்டி அப்படின்னு, எங்க வீட்டுக்கு கொடுத்து விடுதேன் அப்படின்பா. இதே மாதிரிதான் இருக்கு. மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு அணுமின் நிலையம் இங்க உள்ள கூடங்குளத்துல வச்சிருக்காங்க. அதால விபத்து ஏற்பட்டு செத்தா அதால சாகக்கூடியவங்க நாம. ஆனா இங்க மின்சாரத்தை தயாரிச்சு கேரளா, கர்நாடகா, ஆந்திரான்னு கொடுப்பாங்க. ஆனா இங்க இருக்க மேலப்பாளையத்துக்கு மின்சாரம் கொடுக்கறதுக்கு கறி வலிக்கு இந்த திமுக அரசாங்கத்துக்கு. இந்த திமுக அரசு வந்து இந்த இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாவலனா. ஐயா இஸ்லாமிய மக்களே, அஞ்சுவதும் அடிபணிவதும் அல்லாஹ் ஒருவனுக்கு தான். உங்களை பாதுகாப்புறதுக்கு அல்லாஹ் இருக்கும்போது இந்த இவன் யாரு? திமுக உங்களுடைய பாதுகாவலன். இந்த திமுக பாதுகாவலன். ஒண்ணு தெரிஞ்சாகணும், இப்போ ஒண்ணு தெரிஞ்சே ஆகணும். எங்க அண்ணன் சீமான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு. இஸ்லாமிய மக்கள் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு பழகிட்டாங்க, அவங்க வந்து சாத்தானின் பிள்ளைகளா மாறிட்டாங்கன்னு சொன்ன இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு வார்த்தையை புடிச்சு வச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி மேலப்பாளையத்தூர்ல வரக்கூடாது, நாம் தமிழர் கட்சி மேலப்பாளையத்தூர்ல வரக்கூடாது அப்படிங்க. இந்த மேலப்பாளையம் திமுகவோட கோட்டையா இல்லைன்னா இஸ்லாமியர்களுடைய கோட்டையா?
இது ரெண்டுல புரிஞ்ச ஒரு முடிவை சொல்லுங்க. மேலப்பாளையம் திமுகவின் கோட்டையா, இஸ்லாமியர்களின் கோட்டையா? எங்க அண்ணன் சொன்ன இந்த ஒரு வார்த்தைக்கு இங்க உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருதா? கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்பு அன்னைக்கு கைது செய்யப்பட்ட இஸ்லாமிய சிறைவாசிகளை 36 வருஷம் கழிச்சு இன்னும் வெளியே விடல. ஆயுள் தண்டனை, இரட்டை ஆயுள் தண்டனை, எத்தனை தண்டனை கொடுத்தாலும் சரிதான், இந்நேரம் 36 வருஷம் முடிஞ்சவங்களை ரிலீஸ் பண்ணிருக்கலாம். ஆனாலும் விசாரணைங்கிற பேர்ல 36 வருஷமா உள்ள வச்சு அவங்களை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசாங்கம். ஏன் உங்களுக்கு இந்த திமுக அரசாங்கத்து மேல கோபம் வர மாட்டேங்குது? உங்களுக்கு ஏன் இந்த திமுக அரசாங்கத்து மேல கோபம் வர மாட்டேங்குது? ஒரு வார்த்தை எங்க அண்ணன் சொன்னதுக்கு அவ்வளவு கோபம் வருதா? உங்களுடைய ரத்த உறவு ஜெயிலுக்குள்ள வச்சு அவ்வளவு துன்புறுத்தாங்க, வெளியே விடாம. இத்தனைக்கு குற்றம் கூட நிரூபிக்கப்படல, விசாரணை பேர்ல. உங்களுக்கு ஏன் இந்த திமுக மேல கோபம் வர மாட்டேங்குது? நீங்க சிறுபான்மை சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லி சிறுபான்மையில பாதுகாவலன்னு சொல்லி உங்க மண்டையில ஏறி வச்சுட்டு இந்த திமுக தவிர்த்தா வேற யாரும் நம்மளை காப்பாற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க மண்டையில ஏத்தி வச்சிருக்கீங்க. இதுல இருந்து முதல்ல வெளியே வாங்க. திமுக நம்மளை ஒருபோதும் காப்பாத்தாது, அதுக்கு காப்பாத்தி பழக்கமும் கிடையாது. இந்த மேலப்பாளையம் இஸ்லாமியர்கள் கோட்டைனா மேலப்பாளையம் மட்டும் இஸ்லாமியர்கள் கோட்டை கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே நம்ம தமிழனுடைய கோட்டை தான். அதை என்னைக்கு நம்ம கைப்பற்ற அடுத்தவங்க கொடுத்துட்டு வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் ஆட்டம் நீங்க தமிழங்கிற உணருங்க, இஸ்லாமியர்னு உணர்வுல இருந்து வெளியே வந்து தமிழன்னு உணர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு, விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தி உண்மையிலேயே இருட்டுல கிடக்க இந்த மேலப்பாளையத்துக்கு ஒரு வெளிச்சத்தை கொண்டு வாங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.